பாருங்க. இப்போ welcome to Sri Lakshmi channel. நாம இப்போ சிம்பிளா ரெண்டு இன்கிரீடியன்ஸை வச்சு நாம புதினா சாதம் தான் பண்ண போறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நாம இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். இதை விட ஈஸியா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்க செய்யவே முடியாது. இப்போ நான் ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால அரை கப்பு அரை கட்டு புதினா, ஐம்பது கிராம் பச்சை பட்டாணி, ரெண்டு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு பச்சை மிளகா. இதுதான் தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம செய்ய போறோம். அரைக்கட்டு புதினாவை கழுவி அலசி எடுத்து வச்சிருக்கேன். அதை மிக்சியில் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகு அதையும் போட்டுக்கிறேன். போட்டு அரைக்கணும் இப்போ நைஸாக இதை. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டோம் பாருங்கள் எப்படின்னு. நாம் இப்போ இருபத்தஞ்சி கிராம் நெய்யும் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கிறோம். ஒரு ஆளாக்கு அரிசிக்கு இருபத்தஞ்சி கிராம் நெய்யும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிறோம். கடலை எண்ணெயும் சேர்த்துக்கிறோம். இப்போ பட்டை கிராம்பு வேற எதுவும் இல்லை, பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சுக்கிறோம். இப்போ பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க புதினாவையும் மிளகையும் இதோட சேர்த்துறோம். சேர்த்து நல்லா வதக்குறோம். இப்போ இதை வதக்கிக்கிறோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம அரிசி பட்டாணி எல்லாம் சேர்த்து நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு ரைஸுக்கு ஒன்னே கால் கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வைக்க போகிறோம். அரிசி ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. இப்போ இதை நான் இப்போ பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். பட்டாணியை இதோட சேர்க்க போகிறேன். இது ஊற வச்ச பட்டாணி, அதனால இதை வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பச்சையாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்புறம் வதக்கி வச்சிருக்க புதினா கொத்தமல்லியை இதோட சேர்த்துக்கிறேன். வதக்கி வச்சிருக்க புதினா கொத்தமல்லியை இதோட சேர்த்துட்டேன்.
தண்ணி இதில் அளந்து இப்போ ஒன்றே கால் கப்பு தண்ணி இதோடு நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா கலந்து வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷமும் வச்சு இறக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்ம மூடியாச்சு. இது வந்து இப்போ ஒரு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ சாதம் பாருங்க எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்மளோட புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பட்டாணியோட எப்படி கலந்து நல்லா இருக்கு பாருங்க. ஆவி பறக்க நம்மளோட ஆவி பறக்க நம்மளோட புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பட்டாணியோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க இப்போ நம்மளோட புதினா சாதமும் முட்டை தொக்கும் ரெடியாக இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.